அப்பத்தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடி எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வேண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சிபோ கரண்டில் வச்சுருக்காங்க நான்கு டயர்களையுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டனோட இருக்கக்கூடிய வேண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துக்கறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த வண்டியினுடைய முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷன்லாம் நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்து பின்னு புஷு நல்ல நிலையில் தான் இருக்குங்க பின்னாடி பக்கெட் பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷன் நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்கமான கண்டிஷனுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பண்ணிட்டுங்க ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங் இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுன் ஆயில் சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங் இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌன் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்ஜின் கீர் கிரவுன் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ் தேய்மானம் குறைவாயி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்காய் இருந்தா ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடன்கிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட்டர் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் காரர் நெல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்